இது என்ன பஞ்சாயத்து வருது?
இது சிங்கிகுளம்.
சிங்கிகுளம் பஞ்சாயத்து.
ஆமாம்.
சிங்கிகுளம் பஞ்சாயத்தில் மொத்தம் எத்தனை ஏக்கர் இடம்?
இது நாலு ஏக்கரு.
நாலு ஏக்கரில் மூணு போர் போட்டிருக்கீங்களா?
ஆமாம்.
இது எத்தனை அடி ஆழம்?
இது முந்நூற்றி அறுபது, நானூற்றி அறுபது.
நானூற்றி அறுபது. ஒன்றும் தண்ணி வரலையே.
ம் ம் அங்கே ஒன்று கிடக்கு முந்நூற்றி அறுபது.
அது எங்கே?
அண்ணா வடக்கான வருது.
ஆமாம், அங்கே ஒன்று போட்டிருக்கியே. அது ஆ, இன்னொரு போர்.
அது முந்நூற்றி அறுபது. இன்னொரு பாரு ஓடிக்கிட்டு இருக்கு பாருங்க.
ஓ, அது ப பம்பு ரூமுக்கிட்டே இருக்குது.
ஆமாம், விழுந்துருக்கு.
அதான் ஓடிக்கிட்டுருக்கு.
ஆமாம், அதான் ஓடிட்டு இருக்கு.
அது எத்தனை அடி ஆழம்?
முந்நூற்றி அறுபது. அது ஒரு மணி நேரம் வந்து சும்மா பிந்தாசா ஓடுது.
எத்தனை அடியாக தண்ணி வந்துச்சு அது?
அது உங்களுக்கு இருபத்தஞ்சு அடி தான் வந்துச்சு.
வெறும் இருபத்தஞ்சி அடியில் மேல் கசிவு தான்.
ஆமாம். ஆ
நம்ம இந்த ஏரியாவில் வடமேற்கு தென்கிழக்குங்கிற டைரக்ஷனில் நீரோட்டம் இருக்கும்.
ஆ ஆ
நம்ம வடக்கு தெற்க ஸ்கேன் பண்ண போகிறோம்.
சரி சரி.
அது உள்ளது உள்ளபடியான ரிசல்ட்டு தெரிஞ்சிடும்.
ஆ
ஆழம் எத்தனை அடி ஆழம் ஸ்கேன் பண்ணணும்?
ஆ இப்போ உங்களுக்கு தெரியுமில்ல மேக்ஸிமம் எவ்வளோ இருக்கு?
இங்கே நானூறு அடி பார்த்தா போதும்.
அப்படியா? நான் நானூற்றி அறுபது அடி போட்டிருக்கோம்.
ஆமாம், அதுக்கு ஆ
அதுக்கு கீழே பாறை முறியுமா முறியாதான்?
பார்க்குறதா நான் மூவாயிரம் அடினாலும் பார்த்து தந்துடுவேன்.
அவ்வளோ வேண்டாம், அவ்வளோ பார்க்க வேண்டாம்.
ஆயிரம் அடி, அறநூறு அடி, அறநூறு அடி, எண்ணூறு அடி, அறநூறு அடி போதும்.
ஆ ஆ அறுநூறு அடி போதும்.
ஓகே.
ஆமாம், அதெல்லாம் ரொம்ப அதுக்கு கீழே வேண்டாம்.
நம்ம கிழக்கு பவுண்ட்ரி எது?
கிழக்கண்ண வேலி, அந்த வேலி வர கிடையாது கிடையாது கிடையாது.
அங்கே வரைக்கும் இருக்குது. Very good. இங்கெல்லாம் பைப் லைன் எதுவுமே கிடையாதுல்ல. இதான் இப்படி இடம் தான் வேணும் எனக்கு.
ம்
ஒரு ரிசல்ட்டு அக்யூரேட்டாக அப்படியே வரும்.
ம்
இங்கே எதுவும் கிணறு இருந்து மூடலை, கல்வெட்டாங்குழி இருந்து மூடலை, கீழே பைப் லைனும் கிடையாது.
இல்லை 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 ஒன்றும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆஹா.
இது என்னது தோண்டிருக்கு?
இது நம்ம ஒரு உழுதுருக்கு உழுதுருக்க வண்டி.
ஆ வண்டி உழுதுருக்கு.
சரி,
கிழக்க கிழங்க கிழக்க ஒன்றும் கிடையாது.
ஓகே ஓகே, இதான் வேணும். இங்கே பாருங்கள், பாறை மேலேயே கிடக்கு பாருங்கள்.
ம்
இந்த போது பாருங்கள்,
ம் ஆ ஆ மேற்கும் கிழக்கும்.
இந்த போதா இதான் நீரோட்டம். நேராக மேற்கே கிழக்கா கிடக்கா.
ஆமாம்.
இது ஃபுல்லாக ஏறக்குறைய ஒரே மாதிரி இருக்கும்.
ம்
இந்த பாருங்க, ஃபுல்லாக இது கோரி எடுக்க கோரி அடிக்க வேண்டிய இடம்.
ம்
கிழக்க ஆள் ஒரு கோரி இருக்கு.
எங்கே கிழக்கு இருக்கா?
இது கெ கிழக்க தள்ளி
பிறகு இப்படி மேலேயே பாறை இருக்கும்போது கோரி இல்லாமல் இருக்குமா? இங்கிட்டு வடகிழக்கில் எவ்வளோ தூரம் இருக்குது?
இன்னும் கொஞ்சம் உடக்கம் இருக்குது. ஒரு கல் உண்டு.
சரி,
இப்போ கல்லெல்லாம் தெரியல, வேலி போட்டு மூடி வச்சுட்டாங்க.
பாறை பாருங்க மேலேயே கிடக்கு. இந்த பாறை பார்த்தீங்களா, மேற்கே கிழக்கு அப்படியே போயிட்டே இருக்கும்.
ஆ ஆ ஆ
அது கிராஸ் பண்ணி தான் நம்ம ஸ்கேன் பண்ண போகிறோம்.
ஆ
இன்னும் போகணுமா வடக்க?
கொஞ்சம் இருக்குது. ஆமாம். இந்த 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 பா இதுலேருந்து நிப்பாட்டுங்க. இந்த இந்த அந்த இந்த கல் வர கல் வர போகும். ஆ
இந்த கல். ம் சரி, இங்கேருந்து ஆரம்பிப்போம்.
ஆ
இந்த வடகிழக்குலேருந்து ஆரம்பிப்போம்.
ம்
எங்கே தண்ணி இருக்குது இல்லைங்கிறது தெரிஞ்சிடும்.
சரி சரி சரி.
இது வந்து லாஸ்ட்டில் எண்ணூற்றி மூணு நம்பர் வரும்.
இப்போ நீங்கள் ரெண்டாவது ஆய்வு பணிக்கு வந்திருக்கோன்னா சிங்கிகுளம் பஞ்சாயத்து.
ம்
இங்கே பாருங்கள், இந்த ஏரியாவில் பாறை அமைப்பு இந்த கிடக்குல அவுட் கிராப், மேலேயே அவுட் கிராப், இது ஃபுல்லாக அவுட் கிராப்பு. இது நேராக மேற்கு நோக்கி போகுது. இங்கே ஃபுல்லாக மேற்க அல்லது வடமேற்கு தென்கிழக்குங்கிறது தான் அந்த ஏரியாவில் நீரோட்டம். அந்த அது பேர் மலையடியா?
நம்ம ஆல்ரெடி. ஆமாம்
மலையடி. அதுவும் பாருங்கள் மேற்கு கிழக்கு தான் கிடக்கு. ஸோ இந்த ஏரியாவில் நீரோட்டங்கிறது மேற்க கிழக்க அல்லது ஜஸ்ட்டு வடமேற்கு தென்கிழக்கு. அதுக்கு ஆப்போசிட்டாக நம்ம இப்போ ஸ்கேன் பண்ணுறோம். இரநூறு மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் பண்ணுறோம். இன்னும் பத்து நிமிஷத்தில் அறநூறு அடிக்குள்ளே தண்ணி இருக்கா இல்லையாங்கிற ரிசல்ட்டு தெரிஞ்சிடும். ஆல்ரெடி மூணு போர் போட்டிருக்கீங்க அப்படி தானே? ஐயா உங்கள் பேரை சொல்லுங்கள்.
ஆமாம், மூணு போர் போட்டு. என் பேர் யோவான் சாமுவேல்.
யோவா யோவான் சாமுவேல் அவங்க. இதில் எ எத்தனை ஏக்கர் இடம்னு சொன்னீங்க?
நாலு ஏக்கர்.
நாலு ஏக்கரில் ஆல்ரெடி மூணு போர் போட்டிருக்காங்க. அதில் ரெண்டு போர்வெல்லில் தண்ணி இல்லை, ஒரு போர்வெல்லில் தண்ணி இருக்குது. அங்கே பா ரூமுக்கிட்ட உள்ள போர்வெல்லில். இங்கே ஏன் தண்ணி இல்லைன்னு நான் எனக்கு பார்த்த உடனே கணிக்க முடியுது. ஏன்னா இதே பாறை கொடியில் தான் நீங்கள் அந்த போர் போட்டிருக்கீங்க. அதில் அநேகமாக ஒன்றுமே இருக்காது.
ஆ ஆமாம். இல்லை இல்லை இருக்குது கொஞ்சம் த வெளியே வரல தண்ணி, நீர் மட்டம்
மேலே ஈரம் இருபது அடி இருபத்தஞ்சில் லேசாக ஈரம் வந்துச்சா?
இரு இல்லை முப்பத்தஞ்சு அடியில் தண்ணி வந்துச்சு. ஆமாம்,
வந்துட்டு அப்புறம் அது ஓடுமே, கம்ப்ரஸர் போட்டு செக் பண்ண வேண்டியதானே?
அது நாங்கள் சோலார் போடணும்னு வெயிட்டிங்கில்.
சரி, இதில் இதில் என்ன ரிசல்ட்டு?
அதுவும் அதே தான், முப்பத்தஞ்சு நாற்பது அடியில்.
இந்த போர்லேயும் அதுக்கெல்லாம் ஃபுல்லாக கருங்கல்.
ஆமாம், நாற்பது அடியில் வந்துச்சு. ஆமாம் ஆமாம் ஆமாம், அது இருபத்தஞ்சு அடியில் வந்துச்சு.
அந்த போர் அது இருபத்தஞ்சி இல்லை, அதில் மட்டும் சோலார் வச்சுருக்கீங்களோ, கரண்ட் வச்சுருக்கீங்க?
ஆ இல்லை, கரண்ட்டு கரண்ட் வச்சுருக்கேன்.
ஓகே. இப்போ நம்ம இடம் தெற்கு பவுண்ட்ரி போகிறதுக்குள்ளே எது பெஸ்ட் இடங்கிறது இப்போ தெரிஞ்சிடும் நமக்கு.
ஆ ஆ இப்போ உனக்குள்ளது கவர் ஆகிட்டு அடுத்தது அண்ணனுக்கும் கவர் ஆயிடும்.
இப்போ தெற்கை நோக்கி இது ரெண்டாவது ஸ்கேன். முதல் ஸ்கேனில் ஒரு பாயிண்ட்டும் அமையலை.
எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஏன்னா அவுட் கிராப் தான் ஃபுல்லாக இருந்துச்சு. கரெக்டாக ஃபுல்லாக பாறையாக தான் காட்டுது.
அங்கே பூரா பாறை
அறநூறு அடி ஆழம் வரைக்கும் பாறை தான்.
கிழக்க, அவங்க கிழக்க செழியனுக்கு அங்கே பூரா கிழக்க பாறை தான்.
ஸோ அதுக்கு நேராக மேற்க தான் அந்த ஒரு போர் போட்டு தண்ணி இல்லாமல் கிடக்கு. இப்போ இந்த ரெண்டாவது ஸ்கேனில் இதுக்கு நேராக மேற்க ஒரு போர் போட்டு தண்ணி இல்லாமல் கிடக்கு.
ஆ அங்கே தான் அவங்க ஃபஸ்ட் ஆரம்பிச்சாங்க.
இப்போ இந்த ரெண்டாவது ஸ்கேனுடைய ரிசல்ட்டு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் தெரிஞ்சிடும்.
அவங்க என்ன சொல்கிறாங்க, மேற்கேருந்து கிழக்கணி தான் நீரோட்டம் போகுங்காங்க. ம் நீரோட்டம் வேற எங்கேயும் போகாது, கிழக்கணி தான் போகும். ம் ம் சரி பார்க்க, நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், பார்க்காங்க.
நம்மளுடைய அனைத்து துன்பம் துயரம் நஷ்டம் கஷ்டங்களுக்கும் காரணம் அறியாமல் தான்.
ம்
உங்களுக்கு சில விஷயங்கள் தெரியும், அது எனக்கு தெரியாது. சரியா? நீங்கள் என்ன தொழில் பண்ணுறீங்க? விவசாயமாக?
இல்லை அது அவங்க என்ன சொல்கிறாங்க, கிழக்கணிக்கு வரும் நீரோட்டம்.
அதனுடைய அறிவு எனக்கு ஜீரோ. சரியா?
ம்
பூமிக்கு கீழே என்ன இருக்குன்னு ஆராய்ச்சி பண்ணுறது தான் எங்கள் வேலை.
சரி, அது பார்த்துட்டு
என்ன?
ஒவ்வொருத்தவங்க ஒரு தொழில்.
என்னன்னு சொல்கிறேன்.
ஆமாம், எனக்கு படிப்பே அதுதான். என் அனுபவம் முப்பத்தஞ்சு வருஷம் அனுபவமும் அதில் தான்.
சரியா?
ம்
ம்.
அதான் என்னன்னு பார்த்து சொல்கிறேன்.
இப்போ மேலேயே பாறை இருந்துச்சு, அதில் தான் ஸ்கேன் பண்ணோம்.
ம்
ஒன்றுமே இல்லைன்னு தான் ரிசல்ட் வந்துருக்கு.
ம்
அதுக்கு நேராக மேற்க அந்த போர் போட்டிருக்கியே, அதில் தண்ணி கிடையாது.
ஆ ம்
இப்போ இந்த ஸ்கேனுக்கு நேராக மேற்க ஒரு போர் போட்டிருக்கே, அது ரிசல்ட் இப்போ தெரிஞ்சிடும்.
எப்படி?
இந்த ஏரியாவே ரொம்ப மோசமான ஏரியா தான்,
அது அது அதுதான் தண்ணியில் பைப் இருக்க சைடு
வறட்சியா வ
பாறை தான்,
பார்க்கக்கூடாதுங்க.
வறட்சியான ஏரியா.
வறட்சியான ஏரியா. காரணம் பாறை, கடின பாறை.
சொட்டு நீர் போட்டுருக்கோம் பைப் இருக்கு.
ஆமாம், மலங்காடில் பூரா கொத்தெல்லாம்
ஆமாம், மேல் கசிவு மட்டும்தான் கொஞ்சம் வறுமையாக வழியாக கீழே போய் பெரும்பாலும்
அங்கெல்லாம் பார்க்கக்கூடாது.
இருந்தாலும் இந்த ஐட்டம் அந்த ஐட்டம் பூராமே மலை தான்,
மழை தான்.
அவங்க அவர் அவர் என்ன சொல்கிறாங்க,
பூரா
இந்த பாருங்க.
முப்பது அடிக்கு இருபது அடிக்கு கீழே அவுட்டரை இறக்கவே கூடாது.
பாறை தான் பூராமே. அது
உங்களுக்கு நீர் மட்டும் மேலே மேலே தான். ஆ சரி, நான் வந்து பிறகு அவங்க லாஸ்ட்டாக பேச சொல்கிறேன் அவன்கிட்ட.
ஸோ அந்த சிங்கிகுளம் ஏரியாவில் இது மூணாவது ஸ்கேன் தெற்க நோக்கி. இதை டெப்த்தை குறைச்சாச்சு, நூற்றி இருபத்தஞ்சி மீட்ரு, நானூறு அடிக்கு தான் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. ஏன்னா இந்த ஏரியாவுக்கு அறநூறு அடிலாம் தேவையில்லாத ஒன்று. அவங்க விருப்பத்துக்காக முதல் ரெண்டு ஸ்கேனு அறநூறு அடி ஆழம் பார்த்தோம். முதல் ஸ்கேனில் ஒன்றுமே இல்லை. ரெண்டாவது ஸ்கேனில் ரொம்ப சுமாரான ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இது மூணாவது ஸ்கேனு, நானூறு அடி ஆழத்துக்கு மட்டும் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
ரொம்ப ஏமாத்துறோம்னா.
இருபதாயிரம் வந்துருக்காங்க.
ஆ
இது நாலாவது ஸ்கேன். இவங்க போர்வெல் ஒன்று இந்த ரூமுக்குள்ளே இருக்குது. அது இருபத்தஞ்சி அடியில் தண்ணி வந்துருக்கு. ஏதோ மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஜனவரி மாதம் போட்டிருக்கீங்க.
ஜனவரி, ஆமாம்,
முந்நூற்றறுபது அடி ஆழம் போர்வெல் போட்டிருக்காங்க.
ஜனவரி இருபதாம் தேதி.
இருபதாந்தேதி போட்டிருக்குது. ஸோ ஜனவரி மாதம் போட்டதுங்கிறது. ஸோ நம்ம இடத்தினுடைய தகுதி என்னங்கிறது இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மேலே உள்ள கசிவு தான் அதிகப்படி நாற்பது அடி அறுபது அடிக்குள்ளே உள்ள கசிவு மட்டும்தான் இந்த ஏரியாவில். கீழே ஆழத்தில் பெருசாக ஒன்றும் பிரேக் ஆகாது.
இது ரோட்டுக்கு திடியூர் சிங்கிகுளம் ரோட்டுக்கு மேற்க அவங்க தோட்டத்துக்கு ஆப்போசிட்டில் உள்ள வேக்கன்ட் சைட்டு தன் தரையாக இருக்குது. உள்ளது உள்ளபடி ரிசல்ட் வரும். இதில் ஐந்தாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
ஒரு இடத்துலையாவது கொஞ்சம் நல்லா நல்லா ஊற்றி வர முடியாது புள்ளிய.
நூற்றி இருபத்தஞ்சி மீட்ரு ஆழம், அதாவது நானூறு அடி ஆழத்துக்கு மட்டும் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
அது நல்லா தான் இருக்கும். ரமேஷ் மன்னார்னு ஏதோ வாங்கினாரம்ல.
ஓ, ஆமாம், சொன்னாங்க.
ஆ
இந்த ஸ்கேன் முடிவில் ஒரு பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. இது வேறு ஒரு இடம், ரோட்டுக்கு கிழக்க உள்ள வேறு ஒரு தனியாக இருக்கக்கூடிய ஒரு இடம். இதில் ஆறாவது ஸ்கேன் நடந்துக்கிட்டு இருக்குது நானூறு அடி ஆழத்துக்கு. ஐந்தாவது ஸ்கேனில் ஒரு பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. இது வரைக்கும் பார்த்த ஐ ஐந்து ஸ்கேன் முடிவில் ஐந்தாவது ஸ்கேன் தான் பெஸ்ட்டாக இருக்குது. ஆறாவது ஸ்கேன் முடிவுலையும் இப்போ நல்ல பாயிண்ட் எதுவும் அமையலை. இது வந்து ஏழாவது ஸ்கேனு அதே இடத்துல, இடத்தினுடைய மேற்கு ஓரத்தில். இந்த பாயிண்ட்லேயும் இந்த ஏழாவது ஸ்கேன்லேயும் பாயிண்ட் எதுவும் அமையலை.
விசாரிச்சு.
மீண்டும் தோட்டத்துக்கு வந்து தோட்டத்தினுடைய மேற்கு
சார், இப்போ அங்கே ஒரு போர் இருக்கு சார்.
ம்
ஓரத்தில் இரண்டு ஸ்கேன் எடுத்தது.
ஒரு ரெண்டு பேரும் போர் போட்டாச்சு.
ஆமாம்,
அந்த இரண்டு ஸ்கேனில் எட்டாவது ஸ்கேனில் பாயிண்ட் அமையலை.
இப்போ அதில் கூரையில் ஒரு கிணறு போட்டால் இந்த நாலு ஏக்கருக்கு காணுமா காணாது சார்?
போதும், காணிரும்.
அந்த ஒன்பதாவது ஸ்கேன் கடைசி ஸ்கேனில் ஒரு பாயிண்ட் அமைஞ்சிருக்கு.
ஒரு கிணறு போட்டால் அப்புறம் ஒருத்த ஒருத்தர் வச்சுக்கிட்டே அடிச்சுக்கிட்டு இருக்கலாம்.
ஸோ இது வரைக்கும் எடுத்த ஒன்பது
போதுங்காங்க போதுங்காங்க.
டெஸ்ட் போ இது சைடு போர் போடணுண்ணே கிணத்துல.
ஸ்கேனில் ஐந்தாவது ஸ்கேனும் ஒன்பதாவது ஸ்கேனும் தான் பரவாயில்லாமல் இருக்குது.
ஆ சைடு போ ஆ சைடு போர் போடணுமா சார்?
அதில் முப்பது அடி ஆழத்துலேருந்து அதிகப்படி இரநூறு இரநூத்தம்பது அடி ஆழம் வரைக்கும் போர்வெல் போட்டு உறுதி செய்யணும்.
ஆமாம், அது அவங்க சொல்லுவாங்க. கேட்டுக்கிட்டு கேட்டுக்கிட்டு.
இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. மேலேருந்தே பாறை, ஆழத்தில் ஒரு சுமாரான ஈரப்பதம் இருக்குது. இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, ரெண்டு இடம் அடையாளம் இருக்குது, ஈரம் வரும். இது மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, ரெண்டு இடம் அடையாளம் இருக்குது, அதுலேயும் ஈரம் தான் வரும், மேலுக்கு ஈரம். இது நாலாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, இதில் ரொம்ப ரொம்ப சுமாரான ஈரம். ஐந்தாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு இதாங்க ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது. ஆறாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு ஒன்றும் பாயிண்ட் அம அடையாளம் வைக்கலை. இது ஏழாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, இதுலேயும் பாயிண்ட் அடையாளம் வைக்கலை. இது எட்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, இது இதுலேயும் பா பாயிண்ட் இல்லை. இந்த ஒன்பதாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு இதுதான் ரெண்டாவது சாய்ஸு. இந்த ரெண்டு இடத்துலையும் போர்வெல் போடலாம். ஐந்தாவது ஸ்கேன் மற்றும் ஒன்பதாவது ஸ்கேன் பா ஒன்பது ஸ்கேன் முடிவில் இரு இந்த இரண்டு இடங்கள் மட்டும்தான் தேர்வு. ஓரளவுக்கு சுமாரான ஒரு நிலத்தடி நீர் வளம் இருக்கிறது. முதல்ல ஐந்தாவது ஸ்கேன் போர்வெல் போடணும், அதுக்கு அடுத்து ஒன்பதாவது ஸ்கேன் போர்வெல் போடணும்.